Hi friends, welcome back to P V S Hasini kitchen. இன்றைக்கி நம்ம chicken sukka எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாம் வந்து சிக்கனில் கிரேவி செஞ்சு சாப்பிடுவீங்க, பிரியாணி செஞ்சு சாப்பிடுவீங்க. சுக்கா ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரை சிக்கன் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுக்கு வந்து கிரேவி மாதிரி இருக்காது. ரொம்ப வந்து இப்போ பெப்பர் சிக்கன்லாம் நம்ம செஞ்சு சாப்பிடுவோம், அந்த மாதிரி இருக்காது. ஜஸ்ட்டு நம்ம மசாலா எல்லாம் அரைச்சி இது கூட மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு எண்ணெயில் ஃப்ரை பண்ணாமல் எண்ணெயில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி அதில் வந்து நம்ம நல்லா வறுக்க போகிறோம். அவ்வளோதான். இது செஞ்சு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது chicken sukka எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான இன்க்ரீடியன்ட்ஸ் தான், வீட்டில் இருக்கிறத வச்சு தான் செய்ய போகிறோம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், எம்மியாகவும் இருக்கும். எல்லோரும் யார் செஞ்சாலுமே இந்த chicken sukka வந்து சூப்பராக வரும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். சிக்கன் வந்து ஹாஃப் கிலோ எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கால் கிலோ எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எலும்பு இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு எலும்பு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி எடுத்துக்கோங்க. ஆனால் எலும்பு இல்லாமல் இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நெக்ஸ்ட்டு சிக்கன் மசாலாவுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ். உங்களுக்கு காரம் ரொம்ப வேணும் அப்படின்னா ஒரு பத்து காஞ்ச மிளகாய் கூட எடுத்துக்கலாம் அரை கிலோ சிக்கனுக்கு. அப்புறம் பிரியாணி இலை ஒன்று, ஏலக்காய் ஒன்று, கிராம்பு ஒரு நாலஞ்சு கிராம்பு, பட்டை ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பிளாக் பெப்பர் கார்ன்ஸ் அப்படின்னா பார்த்திங்கன்னா மிளகு மிளகு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஸ்டாருன்னு சொல்லுவாங்க, பிரியாணிக்கு போடுவோம் அந்த ஸ்டாரு. அப்புறம் அன்னாச்சி மொக்கு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு தேவையான அளவு வெந்தயம் எடுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து நம்ம போட வேண்டாம், இது ஆப்ஷனல் தான். வெந்தயக்கு பதில் நீங்கள் சீரகம் போடுங்க. சீரகம் போட்டால் தான் நல்லா அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ இந்த வெந்தயம் வந்து தேவையில்லை, அதுக்கு பதில் சீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி, அப்புறம் பூண்டு பூண்டு ஒரு நாலு பல் இல்லை அஞ்சு பல் எடுத்துக்கோங்க. இஞ்சி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஆனியன், இதை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம வதக்கி அரைச்சி மசாலா சேர்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொரியண்டர் லீவ்ஸு. நெக்ஸ்ட்டு கோகோனட் வேணும் அப்படின்னா சேர்த்துக்கலாம், இது வந்து ஆப்ஷனல் தான். தேவையான அளவு கசகசா. நெக்ஸ்ட்டு மஞ்சள் பொடி. இதுக்கு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நெய் சேர்த்து செஞ்சுக்கலாம்.
இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் நம்ம சொன்ன அந்த மிளகாய் நல்லா வறுத்து எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் பேனில் வந்து அந்த பிரியாணி இலை, அந் சீரகம், பட்டை, கிராம்பு, அப்புறம் அந்த ஸ்டாருன்னு சொன்னோம், ஸோ அது போட்டுக்கோங்க. மிளகு, ஏலக்காய் ஒன்று, இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து மிளகா வறுத்து எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் அந்த நட்சத்திரம் சொல்லுவோம் அது, மிளகு, சீரகம், இதெல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் இது தனியாக போட்டுருங்க மிக்சி ஜாரில். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்துட்டு இப்போ இது எல்லாமே வந்து ஒரு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துடலாம். வதக்கினதுக்கப்புறம் இதுக்கு நம்ம தேங்காய் ஆப்ஷனல் சொன்னோம். தேங்காய் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனா தேங்காய் மோஸ்ட்லி சேர்க்க வேண்டாம், சேர்க்காமலே இருந்தாலே நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் அந்த பாப்பி சீட்ஸ், அதாவது கசகசா தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். சேர்த்ததுக்கப்புறமா இப்போது மிக்சி ஜாரில் இப்போ எல்லா மசாலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன் என்ன பண்ணோம் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் பத்து மிளகாவை வறுத்து எடுத்து வச்சிடுறோம். வச்சதுக்கப்புறமா மறுபடியும் பேனில் வந்து பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, நெக்ஸ்ட்டு அந்த ஸ்டாரு, மிளகு, அப்புறம் சீரகம், இதெல்லாம் சேர்த்து வறுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இதையும் மிளகாவும் போட்டதுக்கப்புறமா பேனில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், இஞ்சி, பூண்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். அதுக்கப்புறம் கசகசா ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு மிக்சி ஜாரில் இது எல்லாமே சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சம், அப்புறம் தேவையான அளவு கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க, ஒரு பேஸ்ட் மாதிரி. மச மசாலா எல்லாம் ஒரு பேனில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச சிக்கன் அதுக்குள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மினிமம் வந்து ஒன் ஹவர் வந்து ஊறணும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் ஊறிச்சு அப்படின்னா நல்லா நம்மளுக்கு காரம் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஊற வச்சுக்கோங்க. காலையில் வாங்கினீங்க மதியானம் செய்யணும் அப்படின்னா காலையிலேயே நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி மசாலா செஞ்சு ஊற வச்சுருங்க. மினிமம் ஒன் ஹவர் ஆச்சு ஊறணும். ஊறினதுக்கப்புறமா இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம கலக்கி வச்ச அந்த மசாலா சிக்கனை அதில் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துருங்க. எடுத்ததும் இப்போது கரம் மசாலா ஒரு ஹாஃப் ஸ்பூன் இல்லைனா ஒன் ஸ்பூன், உங்களுக்கு தேவை வேணும் அப்படின்னா, காரம் அதிகமாக வேணும், நல்லா டேஸ்டியாக இருக்கணும், எம்மியாக இருக்கணும் அப்படின்னா ஒன் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லைனா ஹாஃப் ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துட்டு இன்னொரு தடவை நல்லா பெரட்டி எடுத்துட்டு பேன் வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. மூடி வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிக்கனே நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்திருக்கும். ஹாஃப் பாயில் ஆகிருக்கும் பத்து நிமிஷத்தில். ஒரு கலர் கலரிட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு ஃப டென் மினிட்ஸ் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா குக் ஆகிருக்கும். அது தண்ணி விட்டுருக்கிறதுனால இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி குக் பண்ண போகிறோம். லெட்டை வந்து ஓப்பன் பண்ணிவிடுங்க. மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா ஒரு கலர் கலரி விட்டுட்டு இப்போ ஃப்ளேம் வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம். ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு நம்ம கை விடாமல் கலரிட்டே இருந்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து நல்லா வடிஞ்சு வந்து எண்ணெய் வந்து மேலே நல்லா மிதக்கும். இப்போது சிக்கனும் வந்து அந்த மசாலா கூட நல்லா கலந்து வரும். பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை சிக்கன் chicken sukka பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டன் டைன் இங்கே பார்த்தீங்களா chicken sukka எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye, thank you.